வா ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பலா மரத்தை பார்க்கலாம். நான் பாருங்கள் பலா மரம் பாருங்கள், அடியிலலாம் வந்து எறும்பு புத்து மாதிரி வச்சுருக்கு. இதை வந்து நம்ம வந்து சரி பண்ணணும். பலா மரத்தில் காய் காய்ச்சிருக்கு பாருங்கள், எத்தனை காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சீசன் கிடையாது, இருந்தாலும் வந்து காய் வந்து வச்சுருக்கு நிறையா. குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். சீசன் டைமில் தான் வந்து காய் வந்து நல்லா பெருசாக இருக்கும். இது எவ்வளோ சின்ன சின்னதாக வந்து காய் வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் காய். எல்லாமே காய் தான். பலாப்பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால். சின்ன மரம் தான் பாருங்கள், இதில் வந்து எத்தனை காய் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.